Welcome back students. இந்த வீடியோவில் நம்ம example seven point one zero பார்க்குறோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சம், கவனமாக பாருங்கள். அதே மாதிரி டென்த் ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ விருப்பப்படுறவங்க நம்ம ஆன்லைன் கிளாஸஸை ஜாயின் பண்ணலாம். கமெண்ட்டில் என்ன மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். So example seven point one zero இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு கொடுத்துருக்காங்க. ஒன்று மூணு எட்டு ஆறு சதுர மீட்டர் எனில் அதன் மொத்த புறப்பரப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. If the base area of hemispherical solid is one three eight six square meters, then find its total surface area. So அரைக்கோளம்னா நமக்கு என்னன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஒரு கோளம் அப்படின்றது கிட்டத்தட்ட சீரா சீரற்ற ஒரு வட்டம் தான் கோ கோளம்னு நம்ம சொல்லுவோம். நான் யூனிஃபார்ம் சர்க்கிள் தான். ஒரு சர்க்கிள் வந்து முழுசாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்குன்னா, ஒரு பக்கம் நீளமாக ஒரு பக்கம் பள்ளமாக இருக்கிறத நம்ம கோளம்னு கூப்பிடுவோம். அதில் அரை கோளத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதில் பாதி தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? மேல் பாதி நம்ம எடுத்துக்க போகிறது கிடையாது. அப்போ இந்த அரை கோளத்துடைய என்ன மதிப்பு கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு? பேஸ் ஏரியான்ற ஒரு மதிப்பு கொடுத்துருக்காங்க. பேஸ் ஏரியானா உங்களுக்கு வந்துட்டு அடிப்பரப்பு, அதாவது இந்த மதிப்பு இது வந்து பார்க்கறதுக்கு மேல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவத்தில் எப்படி இருக்கும், பெண்டா வெட்டினதுனால. ஓகேவா? ஸோ இந்த பகுதியுடைய பரப்பு மதிப்பு கொடுத்துருக்காங்க. பேஸ் ஏரியா இதோடைய மதிப்பு வந்துட்டு ஒன்று மூணு எட்டு ஆறு சதுர மீட்டர், ஸ்கொயர் மீட்டர். ஓகேவா? சதுர மீட்டர். இதுல இந்த பரப்பு பார்க்கறதுக்கு ஒரு வட்ட வடிவில் இருக்கு. அப்ப வட்டத்துடைய பரப்பு என்னது? வட்டத்தோட பரப்பு ஏரியா ஆஃப் சர்க்கிளோட ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர். இதனுடைய மதிப்பு தான் இந்த ஒன்று மூணு எட்டு ஆறு. ஓகேவா? இது வந்து முடிஞ்சது. இதை ஓரமா வச்சுக்கோங்க. என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்கன்னா மொத்த புறப்பரப்பை கேட்குறாங்க. டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அப்போ ஒரு ஒரு அரைக்கோளத்துடைய மொத்த புறப்பரப்புக்கு இதுதான் ஃபார்முலா. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாவுடைய ஃபார்முலா இதுக்கு ஹெமிஸ்பியருக்கு அரை கோளத்துக்கான ஃபார்முலா இது. அப்போ என்ன வேணும்? மொத்த புறப்பரப்பு total surface area, total surface area இதனுடைய ஃபார்முலா என்ன? மூணு பை ஆர் ஸ்கொயர். அதாவது மூணு பெருக்கல் பை பெருக்கல் ஆர் ஸ்கொயர். ஏற்கனவே நமக்கு பை ஆர் ஸ்கொயருக்கான மதிப்பு கேள்வியில கொடுத்துட்டதுனால அதை அப்படியே மூணால பெருக்கி போட்டுக்கோங்க. பெருக்கி இந்த அலகையும் சேர்த்து எழுதிக்கோங்க, ஸ்கொயர் மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது சதுர மீட்டர்னு எழுதிக்கலாம். பெருக்கினீங்கன்னா மூணு ஆறு பதினெட்டு, மூணு எட்டு இருபத்தி நாலு, ஒன்று இருபத்தி அஞ்சு, மூணு மூணு ஒம்பது ரெண்டு பதினொன்று, மூணு ஒன்று மூணு, மூணு ஒன்று மூணு மூணு, அப்புறம் ஒரு ஒன்றை கூட்டினீங்கன்னா உங்களுக்கு நாலு வரும். ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். நாலு ஒன்று அஞ்சு எட்டு ஸ்கொயர் மீட்டர் அல்லது சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அலகுகள் ரொம்ப முக்கியம். அலகுகள் இல்லைன்னா அரை மார்க் மாதிரி குறைச்சிருவாங்க. அதனால கவனமாக அலகுகளையும் சேர்த்து எழுதிக்கோங்க. இவ்வளோதான் அந்த சம். ரொம்ப சின்ன சம் தான், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இது புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.